ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக 7 குழுக்களை மத்திய அரசு அமைத்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்தவும் பயங்கரவாதத்திற்கு எதிராக நட்பு நாடுகளை ஒன்றிணைக்கவும் 7 குழுக்களை மத்திய அரசு அமைத்துள்ளது. அனைத்து கட்சி எம்பிக்கள் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் சசி தரூர், ரவிசங்கர் பிரசாத், சஞ்சய் குமார் ஜா, பைஜயந்த் பாண்டா, கனிமொழி கருணாநிதி, சுப்ரியா சுலே, ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே என மொத்தம் 7 எம்பிக்கள் இடம்பெற்றுள்ளனர். 7 எம்பிக்கள் தலைமையிலும் 7 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் இந்தியாவின் நட்பு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளன. மேலும் ஐநா சபை பிரதிநிதிகளையும் சந்திக்க உள்ளன. இந்த குழுக்கள் பஹல்காம் தாக்குதல், அதற்கான இந்தியாவின் பதிலடியான ஆபரேஷன் சிந்தூர், பயங்கரவாதத்திற்கு எதிரான செயல்பாடுகளை தீவிரப்படுத்துதல் உள்ளிட்ட இந்தியாவின் கருத்துக்களை உலக நாடுகளிடம் தெரிவிக்க உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதுகுறித்து திமுக எம்பி கனிமொழி தனது எக்ஸ் தள பக்கத்தில், நமது நாட்டின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள குழுவை வழிநடத்துவதில் பெருமைப்படுகிறேன் என பதிவிட்டுள்ளார். நாட்டின் ஒருமைப்பாடு மற்றும் அரசியல் அமைப்பின் மதிப்புகளை காக்கும் வகையில் திமுக எப்போதும் பாடுபடும் என்றும், ஒத்துழைப்பு நல்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பொறுப்பு தந்த பிரதமர் மோடி, அமைச்சர் உள்ளிட்டோருக்கு நன்றி. நாட்டின் நலனை பொறுத்தவரை நாங்கள் ஒற்றுமையாக, உறுதியாக, தெளிவாக, அசைக்க முடியாதவர்களாக நிற்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.